Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
அறம் மற்றும் நேர்மையை பற்றி பேச பாஜகவிற்கு என்ன தகுதி உள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் சு.வெங்கடேசன் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
செங்கோல் என்பது இரண்டு விஷயத்தினுடைய குறியீடு. ஒன்று மன்னராட்சியினுடைய குறியீடு, இன்னொன்று அறம் மற்றும் நேர்மையின் குறியீடு. அறம் மற்றும் நேர்மையை பேச பாஜகவுக்கு என்ன தகுதி இருக்கிறது? தேர்தலில் தமிழ்நாட்டுக்கு வந்த பிரதமர் தமிழ்நாட்டை, தமிழ் மொழியை, தமிழ் பண்பாட்டை உயர்வாக பேசிவிட்டு தமிழ்நாடு தேர்தல் முடிந்தவுடன் உத்தரப்பிரதேசத்தில், பீகாரில், ஒரிசாவில் போய் தமிழர்களை அவ்வளவு இழிவாக பேசினார். எனவே அதை பற்றி பேச, நேர்மையை பற்றி பேச அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று கேட்டிருக்கிறேன். நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறேன். எனவே அது அதை மட்டும் விட்டுட்டு இன்னொன்றை மட்டும் எடுத்துக்கிட்டு இவர்கள் பேசுகிறாங்க. அதுதான் அவருடைய பழக்கமே. நீங்கள் வந்து மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் வந்து மதத்தின் பேரால் வன்முறையை தூண்டுபவர்களை கண்டித்து பேசுகிறாரு. ஆனால் பிரதமர் என்ன பதில் சொல்கிறாரு? இந்து மதத்தை சார்ந்த எல்லோருமே வந்து வன்முறையாளர்கள்னு ராகுல் பேசுகிறாரு என்று பேசுகிறார். அதை ஒட்டி பல மாநிலங்கள் எப்படி இங்கே நடத்துகிறாங்களோ பல மாநிலங்களாக அந்த மாதிரி வந்து பிரச்சனையை பண்ணுறாங்க. திட்டமிட்டு வெறுப்பை தனக்கு சாதகமானதை மட்டுமே எடுத்துக்கொண்டு பேசுவது. நாடாளுமன்றத்தின் வாயிலில் இருந்த அண்ணல் காந்தியின் சிலை இல்லை, நாடாளுமன்றத்தின் வாசலில் இருந்த அண்ணல் அம்பேத்கரின் சிலை இல்லை. ஆனால் நாடாளுமன்றத்துக்குள்ளே மற்றது எல்லாத்தையும் கொண்டு வந்து வைக்கிறீங்க. காந்தியின் சிலை எங்கே, அண்ணல் அம்பேத்கரின் சிலை எங்கே? இதற்கு பதில் சொல்லிவிட்டு மற்ற விஷயத்துக்கு வாருங்கள்.